வணக்கம் மாணவர்களே, நாம இன்னைக்கு பார்க்க போறது இன மாற்றம். அதாவது நீட்டல் அளவைகள்ல கீழின அளவுகளிலிருந்து மேலின அளவுகளை எப்படி மாத்துறது, அதே மாதிரி மேலின அலகுகளை எப்படி கீழின அலகுகளாக மாற்றுறது அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். இது ஒரு எளிமையான ஈஸியான அட்டவணைப்படுத்துதல் முறை. இதுக்கு முதல்ல நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, இந்த அளவுகளை millimetre, centimetre, decimetre, metre, decametre, hectometre, kilometre, இந்த வரிசையை நம்ம முதல்ல ஞாபகத்துல வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் மில்லிமீட்டர், அடுத்து centimetre, decimetre, metre, decametre, hectometre, kilometre. அதுக்கப்புறம் இப்ப முதல் வினாக்கு வருவோம். 6 மீட்டர் ஈக்குவல் டு எத்தனை மில்லி மீட்டர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொடுத்திருக்க என்ன முதல்ல மீட்டருக்கு நேரா எழுதுவோம், 6 மீட்டர். அடுத்தது மில்லி மீட்டர் கேட்டிருக்கிறாங்க. இங்கிட்டு கேட்டிருக்காங்க அப்படின்னா, இப்ப இடமிருந்து வலமா கேட்டாங்க அப்படின்னா இங்கிட்டு மிச்ச எண்களுக்கெல்லாம் 0 போட்டணும். இப்ப 6 மீட்டர் எத்தனை மில்லி மீட்டர் வரும் அப்படின்னா 6000 மில்லி மீட்டர். ரொம்ப எளிதாக இருக்கிறது அல்லவா? அடுத்த கேள்வி, 6 metre equal to dash kilometre. இப்ப 6 மீட்டர் எழுதிட்டோம். இங்க கிலோமீட்டர் இங்கிட்டு இருக்குது, அதனால இங்க புள்ளி வச்சுட்டு 0 போட்டணும். இப்ப என்ன வரும் அப்படின்னா 0.006 kilometre. 6 metre equal to 0.0606 kilometre. அடுத்தது 17 சென்டிமீட்டர். இப்ப 17 சென்டிமீட்டர் அப்படின்னா இப்படி போடணும். 17 சென்டிமீட்டர் எத்தனை மீட்டர் கேட்டிருக்காங்க. இப்பயும் ரிவர்ஸ்ல தான். அப்பனா இங்க ஒரு புள்ளி வச்சிருங்க. 17 சென்டிமீட்டர் என்ன வரும்னா 0.17 மீட்டர். அடுத்து 4 கிலோமீட்டர், கிலோமீட்டர்ல 4 போட்டுருங்க. அடுத்து மீட்டர் இங்க பாரு, இடம் இருந்து வலம். அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கெல்லாம் 0. 4 கிலோமீட்டர் எத்தனை மீட்டர் அப்படின்னா 4000 மீட்டர். அடுத்து 16 millimetre equal to 16 millimetre equal to dash centimetre. இங்கதான் இருக்கு சென்டிமீட்டர். அப்படின்னா இங்க புள்ளி வச்சோம் அப்படின்னா 1.6 சென்டிமீட்டர். ரொம்ப எளிதாக இருக்கு இல்லையா? இல்லாட்டி 10 மில்லிமீட்டர் ஈக்குவல் டு 100, 10 மில்லிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் அப்படிலாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இது ஒரு எளிமையான மெத்தடு, ஃபாலோ பண்ணுங்க. Thank you friends.